காஞ்சிபுரம் தாய் படவேட்டம்மன் ஆலயத்தில் தமிழ் புத்தாண்டை ஒட்டி திருவிளக்கு பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அமைந்துள்ள தாய் படவேட்டம்மன் ஆலயத்தில் தமிழ் புத்தாண்டை ஒட்டி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் சிறப்பு நைவேத்தியங்களும் நடைபெற்று தூப தீப ஆராதனைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜை விமரிசையாக நடைபெற்றது. இதில் விநாயகர் பூஜையுடன் துவங்கிய பூஜையில் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை மற்றும் சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆலய தர்மகர்த்தா வடிவேல் தலைமையில் சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. விழா ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகத்துடன் இணைந்து கிருஷ்ணா பிரதர்ஸ் சிறப்பாக செய்திருந்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ரவிக்கை, மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.